வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் வெஜ் நூடுல்ஸ் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் முக்கால் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க Hakka Noodles போட்டு அது எல்லாத்தையும் நல்லா குக்காக விட்டுடலாம். இப்போ ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு நூடுல்ஸ் நல்லாவே குக்காகி வந்துருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ரைனரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது அப்படியே நல்லா ஆற முடிக்க ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். ஒரு வானலில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டானதுக்கு பின்னால் அது கூட 2 முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். முட்டை எல்லாமே நல்லா வெந்ததுக்கு பின்னால் அதை வேற ஒரு பவுலில் எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே வானலில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டானதுக்கு பின்னால் அரை துண்டு இஞ்சியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 பல்லு பூண்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகாவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போனதுக்கு பின்னால் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், ஒரு கேரட் சேர்த்துக்கலாம், பாதி கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் 80% நல்லா வதங்கணும். 80% நல்லா வதங்கினதுக்கு பின்னால் அது கூட ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்து இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சாஸோட எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம கிண்டி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்து இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக எடுத்து சேர்த்துடலாம்.
நூடுல்ஸ் எல்லாமே நல்லா சேர்த்ததுக்கு பின்னால் அதை இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா உடஞ்சி போயிடும். அதனால இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம இந்த மாதிரி 2 ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நூடுல்ஸ் உடையாமல் ரொம்பவே நீட்டாக கிடைக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White rose journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.